சசிகுமார், மாரியப்பன், அருள் ராஜேந்திரன், பழனிசங்கர், செல்வகுமார், கண்ணன், இவர் பேரவை மாநில பொருளாளர் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் காலையில் 5 மணியிலிருந்து, காலையில் பாருங்க, 5 மணியிலிருந்து கொட்டுகின்ற மழையில கூட பெருந்தலைவருக்கு நாங்கள் பொங்கல் விழா எடுத்தே ஆகுவோம் என்று சிறப்பானவர் 100க்கும் மேற்பட்ட எங்களுடைய மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் எம்சி ரோட்டில், சிஆர் ரோட்டிலே அங்கே இருக்கின்ற பெருந்தலைவருடைய சிலைக்கு முன்னாலே காலையிலே பொங்கல் வைத்து பெருந்தலைவரை வணங்கி வருகை தந்திருக்கின்ற மகளிரணி கல்பனா அவர்களே, குணசுந்தரி அவர்களே, ஆனந்தி, விஜயலட்சுமி, லெசி, ராஜபுஷ்பங்கா, மல்லிகா, அமராவதி, கௌரி, அம்மு, லங்காவதி, பாக்கியலட்சுமி, அமுதா, முருகேஸ்வரி. யாரும் பேர் விட்டு போச்சா? விட்டு போனாலும் வருத்தப்படாதீங்க. இதுதான் அண்ணி அண்ணி பேரை சொல்லுங்க.
அண்ணி பேரு சொல்லு.
அண்ணி
மைனி.
அது எங்க ஊர்ல கேட்ட கூட்டம் மாதிரி இருக்கு.
மைனி.
அண்ணி எங்க ஊர்ல கேட்ட மாதிரி நான் எங்க ஊர்ல இருந்த மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு இங்க இன்றைய தினம் இவ்வளவு ஒற்றுமையாக போன மாதிரி ரெண்டு பக்கம் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்துச்சு.
ஆமா,
இன்னைக்கு ஒரே தலைமையில் இன்னைக்கு அழகான முறையிலே ஒற்றுமையாக நிகழ்ச்சி கொண்டிருக்கிறது.
ஒரே தலைவர், ஒரே இடம்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்படிதான் இருக்கணும். அப்பதான் ஒரு கூட என்ன சொன்னாதான் இந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும், நல்லது கெட்டதும் வர முடியும் அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது ஒரு தலைவரை ஏற்றுக்கொண்டு சிறப்பான முறையில் இந்த ஆண்டு நீங்க சிறப்பாக பண்ணிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. 122 காமராஜர் டோட்டல் பார்த்தா 5 வருது. 5 பூத கும்பமாக நீங்கள் வந்து பூ எல்லாம் இந்த நிகழ்ச்சியை நல்லா சிறப்பாக பண்ணி வச்சிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அங்கே சாமி இலையை போட்டு வச்சிருக்கீங்க, இலையை போட்டு வச்சிருக்கீங்க. திட்டிட்டு இருக்க போறாங்க, மழை பெஞ்சிருக்கு. இருந்தாலும் பெருந்தலைவர் புகழ் வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சமூகத்துக்கு ஒரு பெருமை தேடி தந்தவர், கல்வி பணியை சிறப்பாக ஆற்றியவர், பல தொழிற்சாலையை உருவாக்கியவர், பல அணைக்கட்டை கட்டியவர்கள். இந்த மாதிரி ஒரு சிறப்பான தலைவர் 9 ஆண்டு காலம் நாட்டு விடுதலைக்காக சிறையில் இருந்தார். 9 ஆண்டு காலம் நாட்டை ஆண்டார், சிறப்பாக ஆண்டார். அவருக்கு மிக யாருமே இல்லாத அளவுக்கு இந்த நாட்டை சிறப்பான முறையில் இந்த தமிழகத்தை ஆண்டவர் நமது பெருந்தலைவர் காமராஜர். அதான் நீங்க சொல்லிட்டு இருந்தார் மீட்டிங்ல, அவர் ஏழையா வந்தாரா, ஏழையா பிறந்தாரு, ஏழையா வாழ்ந்தாரு, ஏழையா நான் பாருங்க வீட்டுல போய் பார்த்தேன். அது போய் நீ வர்றதுக்கு முன்னால் அங்கே வீட்டில் திருநெல்வேலி நிகழ்ச்சி இருந்தது. அதனால் அங்கே போயிருந்தேன். நான் அங்கே போயிருக்கின்ற பொழுது அங்கே அவர் படுத்த கட்டிலை பார்த்தேன். இன்னைக்கு பந்தினி இல்லாமல் தூங்க முடியாது. அந்த கட்டிலை பார்த்தேன். எவ்வளவு எளிமையாக இந்த நாட்டுக்காக வாழ்ந்திருக்கிறார் பெருந்தலைவர் காமராஜர். உண்மையாகவே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ஆண்டுதோறும் எழில் நகர்ல இளைஞர் இலை சிங்கங்கள் சிறப்பாக இருக்கு. தாட்டி ரொம்ப கலக்கிட்டீங்கப்பா. எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக சுயம்பு நன்றி சொல்லணும். அவர் தான் அங்க இருந்து போய் பட்டாசு வெடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு இங்க வந்து பட்டாசு வெடிக்கிறதுனால இவ்வளவு அழகா ஒரு எல்லா மக்களும் இலையை போட்டு சாப்பாடு கொடுக்கக்கூடிய அளவிலே இன்றைய தினம் அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் நீங்கள் உண்மையாக இதே மாதிரி ஒற்றுமையாக இருந்து இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.